ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசிக்கு எந்த கிரகம் யோகத்தை கொடுக்கும், அல்லது தனுசு ராசிக்கு எந்த கிரகம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், அல்லது தனுசு ராசிக்கு எந்த கிரகம் வளர்ச்சி அல்லது மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த விஷயத்தை வந்து விரிவாக அதே சமயத்தில் உறுதியாக பார்க்கலாம். பொதுவாகவே தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு தாராளமான குணம் அப்படிங்கிறது ஏராளமாகவே இருந்துகிட்டு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தில் வந்து பதட்டப்படாமல் பக்குவமாக செயல்படக்கூடிய நிதானம் அப்படிங்கிறது எந்த நேரத்திலுமே இருந்துகிட்டு இருக்கும். வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஆடம்பரம் வந்தாலும் சரி, அல்லது அடிமட்ட சம்மந்தப்பட்ட தோல்விகள் வந்தாலும் சரி, ஒரே மாதிரியான மனோநிலையில் வந்து அடுத்த பக்கம் வந்து அதாவது அடுத்தவங்க மனோநிலை பாதிக்காத அளவுக்கு ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக ஜெயிக்கக்கூடிய ஒரு பக்குவம் இந்த தனுசு ராசிக்கு வந்து தாத்பரியமாகவே இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்படிப்பட்ட தனுசு ராசியை சேர்ந்த உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுவாகவே தனுசு ராசியை சேர்ந்த நல்ல பேர் நிறைய பேர் வந்து சொத்து வாங்கணும், அல்லது காரு வாங்கணும், அல்லது பங்களா வாங்கணும், இந்த மாதிரி ஆசை இருந்தால் கூட இதையெல்லாம் நேர்மையான வகையில் தான் வாங்கணுங்கிற எண்ணம் வந்து அதிகமாக வந்துகிட்ருக்கும். வாழ்க்கையில் லட்சங்களை எதிர்பார்க்கறத விட லட்சியங்களை அதிகமாக எதிர்நோக்கக்கூடிய ஒரு பாக்கியம் தனுசு ராசிக்கு அதிகமாக வந்துகிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசியை சேர்ந்தவங்க பொதுவாகவே இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகம் அப்படிங்கிறது, தொழில் அப்படிங்கிறது, வருமானம் அப்படிங்கிறது, வியாபாரம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகையான நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வியாபாரங்களும் தொழில் துறைகளும் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் அடுத்தவர்களுக்கு வந்து கைடு பண்ணக்கூடியது, ஒருவருக்கு உபயோக உபயோகப்படக்கூடிய, அடுத்தவர்களுக்கு வழிகாட்டியாக திகழக்கூடிய தொழில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தொழிலில் வந்து கொடிகட்டி பறக்கக்கூடிய ராசிகளில் முதல் ராசி தனுசு ராசியாக இருந்துகிட்டு இருக்குது. அதாவது அடுத்தவர்களுக்கு கைடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொதுவாகவே இப்போ டிரைவிங் ஸ்கூல் வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்க அடுத்தவர்களுக்கு அந்த டிரைவிங் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து கற்றுக் கொடுக்கறது இல்லையா, அந்த மாதிரி வந்து டிரைவிங் ஸ்கூல் வச்சுருக்கிறவங்க, ஆடிட்டர் பணியில் உள்ளவங்க, ஆசிரியர் துறையில் உள்ளவங்க, இந்த மாதிரி உள்ளவங்களை வந்து பார்த்திங்கன்னா சாதாரண கமிஷன் சம்மந்தப்பட்ட தொழிலில் உள்ளவங்களுக்கு கூட இந்த வாடகைக்கு வீடு பார்த்து கொடுக்கறது, தொழில் செய்கிறதுக்கு வியாபாரம் செய்கிறதுக்கு ஒரு கட்டடம் பிடிச்சி கொடுக்கறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வகையில் வந்து அடுத்தவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக திகழக்கூடிய தொழில் தான் தனுசு ராசிக்கு அதிகமாக அமையும். அப்படியெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய, யாரையெல்லாம் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு உயர்த்தக்கூடிய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல நேரம் வரல, நமக்கு நல்லது நடக்கலை, எல்லோருக்கும் நல்ல வழி சொல்கிறோம், நிறைய பேருக்கு நல்ல வழி காட்டுறோம், நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல வழி கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? அப்படி உள்ள தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் சனி திசை எப்போ வந்துகிட்டு இருக்குதோ அந்த சனி திசை வரக்கூடிய காலங்களில் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய, அதாவது தாராளமாக, அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா தனக்குன்னு ஒரு யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு அம்சமாக இந்த தனுசு ராசிக்கு சனி பகவான் இருந்துகிட்டு இருப்பார். பொதுவாகவே சனி பகவான் அப்படின்னா எல்லா ராசிக்காரர்களும் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து பயம் அல்லது ஏதோ ஒரு விதத்தில் வந்து கலக்கம் அடையக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி பயப்பட வேண்டியதில்லை. தனுசு ராசிக்கு இரண்டாம் இடத்ததிபதியாக, குடும்பாதிபதியாக, வாக்கு ஸ்தானாதிபதியாக, தனஸ்தானாதிபதியாக இந்த சனி பகவான் ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறதுனால பொதுவாகவே சனி பகவான் வந்து தன்னுடைய ஆதிபத்தியத்தில், அதாவது பத்தொன்பது வருட ஆதிபத்தியத்தை வந்து தன் கையில் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு சனி பகவானுக்கு சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கிறதுனால அந்த சனி பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக தனுசு ராசிக்கு மிகப்பெரிய யோகத்தையும் அளப்பரிய செல்வங்களையும் நாட்டில் வந்து உங்களுக்குன்னு ஒரு நடுநிலையான ஒரு நாயகன் அப்படிங்கிறது, எவ்வளவு ஜீரோவாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஹீரோவாக இருக்கக்கூடிய நாலு பேருக்கு முன்னாடி நல்ல மனுஷனாக அல்லது எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் பிரச்சனைகளை கடந்து பிரபல்யம் உள்ள மனிதனாக உங்களை அடையாளம் காட்டக்கூடிய திசா இந்த சனி திசை அப்படிங்கிறத நம்ம உறுதியாகவே எடுத்துக்கலாம். பத்தொன்பது வருஷ சனி திசையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகுபாடு இல்லாமல் பக்குவமாக நேர்மையான வகையில் நல்ல வகையில் நியாயமான ஒரு நன்மைகளை உண்மையாக கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த சனி பகவான் இருந்துட்டு இருக்கிறாரு. இதுக்கும் சனி பகவானுடைய சொந்த வீடாகிய மகர ராசிக்கு வந்து உங்கள் ராசி அதிபதி குரு பகவான், அதாவது தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் போகும் பொழுது குரு பகவானுக்கு நீச்சம் இருந்துகிட்டு இருக்குது. அப்படி நீச்சம் அப்படிங்கிற அமைப்பில் இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த சனி திசை வரக்கூடிய காலங்களில் தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து அதாவது தனக்குன்னு ஒரு நிலைமையை உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய நிலைத்தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த சனி பகவானுக்கு சிறப்பாகவே இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். என்ன தனுசு ராசிக்காரர்களுக்கு மற்ற திசா புத்தி காலங்கள் வரும் பொழுது என்னதான் யோகம் அல்லது நல்ல காலம் சொல்லிட்டு இருந்தால் கூட அந்த நல்ல காலமோ யோகமோ வருவதில்லை அப்படிங்கிறது யதார்த்தம். ஆனால் சனி திசை வரும்பொழுது கண்டிப்பாக சனி திசை வரக்கூடிய அந்த காலங்களில் சத்தியமான யோகங்களை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை அந்த சனி பகவான் கொடுக்கிறார் அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாம். என்ன சனி திசை வந்து தனுசு ராசிக்கு எவ்வளவு யோகத்தை கொடுத்தாலும் உடல் ரீதியான வகையில் கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கக்கூடியது, சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் கொடுக்கக்கூடியது. ஒரு சில விஷயங்களில் ஒரு மனுஷாளுக்கு ஒரு விஷயம் கிடைச்சதுன்னு வைங்க, அது சந்தோஷமாக எடுத்துக்குவோம். அதுவே அந்த ஒரே மாதிரியான விஷயம் நாலு விஷயம் வந்துன்னு வைங்களே, எந்த விஷயத்தை தேர்ந்தெடுக்கலாங்கிற ஒரு சின்ன குழப்பம் வரும் இல்லையா? அந்த மாதிரி குழப்பங்களையும் கொடுப்பார் சனி பகவான். அப்படி குழப்பங்களை கொடுத்தால் கூட அன்றாட வாழ்க்கையில் அனுதினமும் குழப்பங்களை கொடுத்தால் கூட அந்த குழப்பங்களுக்கு மேலே மிகப்பெரிய விளக்கங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பிலையும் இந்த சனி பகவான் இருப்பார்.
பொதுவாகவே குரு பகவானும் சனி பகவானும் சம்பந்தப்படும் பொழுது கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிற சிறப்பான யோகம் இருந்துகிட்டு இருக்குது. அந்த சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த சனி பகவானுக்கு மிகப்பெரிய மதிப்பாகவே இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. தனுசு ராசியை சேர்ந்தவங்க சனி பகவானுடைய ஆதிக்கம் வரும் பொழுது எந்த மாதிரியான வழிபாடு வச்சுக்கிட்டு இருக்கலாம், சனி பகவானுடைய திசை வந்து எந்த வயசுல வருது, எந்த வயசுல சனி வந்தால் உண்மையாலுமே யோகத்தை கொடுப்பார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து விரிவாக விளக்கமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்பில் ராஜயோகம் டிவியில் போனீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்களை, தெரியாத விஷயங்களை, தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை அறிந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் அனைவருக்குமே கிடைக்குங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் பதிவு பண்ணி, ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.